அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததுதான் தனது அரசியல் வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய தவறு என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வருத்தம் தெரிவித்திருக்கும் நிலையில் அதிமுகவால் தான் மதிமுகவிற்கு அரசியல் அங்கீகாரம் கிடைத்ததாக செம்மலை பதிலடி கொடுத்துள்ளார்.
போயஸ் தோட்டத்துக்கு சென்று உடன்பாடு வைத்தது நான் செய்த மிகப்பெரிய தவறு. திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும். ஜெயலலிதா அறிக்கை விட்ட போது திமுக ஆட்சியின் மீது கை வைக்காதீர்கள் என்றேன். நம்முடைய இயக்கம் இருக்க கூடாது என்று நினைக்கிறார்கள்.
சென்னை பூந்தமல்லியில் மதிமுக மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வைகோ மற்றும் துரை வைகோவிற்கு கட்சி தொண்டர்கள் வீரவாள் பரிசளித்தனர். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய வைகோ, கட்சிக்கு சோதனை வரும்போது அதனை தடுக்க சில நேரங்களில் தவறான முடிவை எடுத்ததாக வேதனை தெரிவித்தார்.
ஒரு 8 பேராவது சட்டமன்ற உறுப்பினர்களாக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை சந்தித்து நான் திருச்சி திமுக மாநாட்டுக்கு போகாமல் அண்ணா திமுக போயஸ் தோட்டத்துக்கு சென்று உடன்பாடு வைத்தது அரசியல் வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு.
அதிமுக பற்றி பேசியதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அக்கட்சியின் மூத்த தலைவர் செம்மலை, வைகோ குழப்பத்தில் இருப்பதாக சாடியுள்ளார்.
தன்னுடைய சொந்த கட்சியினுடைய சின்னத்திலே போட்டியிடாத அளவுக்கு உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிற அந்த நிர்பந்தத்தை அங்கே கொடுத்து வருகிறார் என்பதெல்லாம் அவர் அறிந்து இன்றைக்கு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வாங்கி கொடுத்த அங்கீகாரத்தை இழந்துவிட்ட நிலையிலே இன்றைக்கு மீண்டும் கட்சிக்கு அங்கீகாரத்தை பெறுவதற்கு யாருடைய தயவோ அவருக்கு தேவைப்படுகிறது. அதனால்தான் இப்படிப்பட்ட பேச்சு இன்றைக்கு அவரிடமிருந்து வெளிவந்திருக்கிறது.
வைகோ மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார்.
காலை ஊன்ற பார்க்கிறேன், தரை மண் காலில் படவில்லை. நண்பர் சத்யா அவர்கள் என் பக்கத்திலே வந்து நீந்திக் கொண்டே வந்தார். அவர் ஒரு தோளை பற்றி கொண்டேன். ஆகவே என் உயிரை நீ காப்பாற்றினாய் என்று சொன்னேன். அது அப்படி சொன்னது உண்மை. 3 தடவை வைகோவின் உயிரை காப்பாற்றினேன் என்று பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சிக்கும் தகவல் கொடுத்திருக்கிறாரே, மற்ற எந்த 2 இடம் சொல். இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்துவிட்டு அவை தலைவரும் இந்த மாவட்டத்தினுடைய செயலாளரும் சிவகங்கை மாவட்ட செயலாளரும் மதுரையிலே ஒரு சொற்பொழிவாளரும் இந்த இயக்கத்தை துரோகம் செய்து அழிக்க வேண்டும் என்று நினைத்து வெளியேறிய போது அவர்களோடு நாள் தவறாமல் உரையாடி வந்தவர்தான் இன்றைக்கு துணை பொதுச் செயலாளராக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர்.
வைகோவின் குற்றச்சாட்டு தொடர்பாக News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு விளக்கமளித்த மல்லை சத்யா, தன் மீது இப்படி புகார் கூறியதை விட ஒரு பாட்டில் விஷம் வாங்கி குடி என கூறியிருந்தால் அதை குடித்துவிட்டு இறந்து போயிருப்பேன் என ஆதங்கம் தெரிவித்தார். வைகோவின் உயிரை 3 முறை காப்பாற்றிய தன்னை வாரிசு அரசியலுக்காக துரோகி என சொல்லும் அளவுக்கு வைகோ துணிந்துள்ளதாகவும் வருத்தம் தெரிவித்தார். வைகோ கூறும் குற்றச்சாட்டுக்கள் துளியளவும் உண்மை இல்லை என்று மல்லை சத்யா கூறினார்.